ஆனால் இதெல்லாம் ரொம்ப டூ மச் ரத்னவேல். ஒரு பிரியாணியை வச்சுட்டு அந்த பிள்ளைய பார்க்க வச்சு திங்கியே, அவளுக்கும் ஒரு தட்டில் போட்டு கொடுல. பாவம் என் தங்க பிள்ளை. டோராமா, ஏ டோரா, உனக்கு வேணுமா? மம்மம் வேணுமா? தரமாட்டுக்கானா? ஒரு எலும்பு பீஸாவது கொடுல நாதாரி பையில பிள்ளைக்கு. தட்டில் வாய வச்சு தின்னுமோ? திங்காம பாரு. நெரு. ஆனால் இதெல்லாம் ஓவர் தம்பிமா. அவளுக்கு கொடு,
நானும் இங்கே வந்து உட்கார சொன்னேன்.
அவளுக்கு ஒரு எலும்பாவது கொடுல.
கட்டில் அழுகாயிருந்தா அது முடிச்சுட்டு.
அது வேற அவள் அப்படி பார்த்துட்டே இருப்பாளோ, கேட்கா பாரு. வாயில் கொடு. ஏ டோரா, ஏ டோரா, ஏ டோரா, உனக்கு சோறு வேணா சொல்லு, அம்மா ஃப்ரெஷ்ஷாக போட்டு தரேன். அவன்கிட்ட கேட்காத.
அடுத்தது அது ஒரு தட்டில் போட்டு போய் நான் என்கிட்ட வாங்கி தின்னுட்டு ப்ரௌனி தின்னேன்.
ஆமாம், அது நல்லா பிரியாணி தின்றுக்கல்ல.
என்னைய பார்த்தாலே நான் பாவமாக தான் இருக்கு.
ம்
டோராட்ட
ம்
திங்க மாட்டிக்கா?
சோறையா திங்கா. அவ நாங்கள் பிரியாணியை ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவோம். என்னம்மா டோரி குட்டி, டோரி தங்கம். மற்ற நாயினா இதுக்குள்ளேயும் உன் தட்டுக்குள்ளே வாயை விட்டு தட்டை கவுத்து போட்டுருக்கோம்.
நம்ம ப்ரௌனி கூட நம்ம தட்டுக்குள்ளே வாங்கி விட்டுருவோம் தெரியுமா? எப்படி கீழே வச்சு தின்னது.
சரி, அவன் வைக்க விட மாட்டான்.
நான் அப்படிலாம் பண்ணியிருக்கான்.
அப்படியா?
ம்.
ஆமாம். நீ பிறகு இவ்வளோ இவ்வளோ இதெல்லாம் வச்சேன்னா அதெல்லாம் ஜொல்லு அடிப்பான், விட மாட்டான், ஜொல்லு அடிப்பான். ரத்னவேல் ஒரே கையில் தின்னுட்டு ஒரே கையில் போடாத,
சரி, வாய் வச்சிட்டா.
கையை கழுவிட்டு தின்னு. என்னதான் இருந்தாலும் ஜேர்ம்ஸ் இருக்கும்.
ஆயிரம் டோராதான்.
டோரா தானாலும் கிடையாது. சோப் போட்டு கை கழுவு. டோரா, ஏ டோரா, உன்னை யார் கட்டில் ஏற்றி விட்டா?
அவளாதான் யாருனா
பொய், சத்தியமாக சொல்லு.
நான் அது பார்க்கும்போது ஏற்றிக்கிட்டேன் பாப்பா.
நீ ஏற்றி விட்டுட்டு
சோத்துல தட்டு போடும்போது, ம்,
சோத்தில் தட்டு போடும்போது
தட்டுல சோறு போடும்போது முடியல.
படுத்து கிடந்து திங்காத.
இப்போ பேக் பெயின்.
நெரு இந்த பிள்ளைய குடல் இல்லாமல் ஆக்கிட்டியே, இந்த பப்ளி பிள்ளைய.
ரத்து, எந்திரி நாய.
முடியல.
ம், அவ்வளோ வேலையாக செஞ்சுட்ட. காலையில் 12 மணிக்கு எந்திரிச்சிக்கிட்டு.
அழகா சாணி இல்லம்ல.
அது இந்த ஏய், இன்னைக்கு அள்ளுனியா? நேற்று ஒரு வாரம் சாணி அள்ளிட்டு சாணி அள்ளுனேன் சாணி அள்ளுனேங்க.
அதோட லைன் போனேன்.
ம், அவ்வளோ வரலையும் வாய்க்குள்ளே விட்டுட்டு திங்கிற சைஸும் நீயும். எந்திரிம்மா, சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு. சேரில் உட்காந்து சாப்பிடு. எந்திரி, படுத்து கிடந்து சாப்பிடாத.
உட்கார முடியல.
முதல்ல ஒழுங்காக உட்காந்து சாப்பிடு.
பப்ளி என் இடத்த ஆட்டையே போட்டாளா?
ம், அதை கண்ணை குருடாக்கி அதை குடலை பிடுங்கி.
கண்ணு குருடாங்க நீ.
ம், அது நம்ம வீட்டில் ஒருத்தன் இருந்தான் பாரு, ப்ரௌனி. அவள் கண்ணை மட்டும் பிடிங்கிட்டு போய் கடிச்சு தின்னுட்டான். கடிச்சிட்டான் தெரியுமா? அது பொம்மை கண்ணை காணும். ம், அவ குடலை இது போட்டு உருவிட்டே இருக்கா இந்த டோரா நாய். டோரா, உனக்கு பிரியாணி
அது கரெக்டாக இதுல தான் வாய் விழுவா.
அதான் அது பிச்சு பிச்சுன்னு குடலை ஃபுல்லாக பிடுங்கி எடுத்தாச்சு. ஒரு ஒரு இதை கொலை பண்ணுதியே டோரா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குது? அவள் உன்னை எப்படி பார்க்க வரல. அவளுக்கு ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு நீ சாப்பிடு ரத்து.
காலையில் எழுந்திரிச்சு பிரியாணி சமைச்சு அதை திங்க விடலையே நிம்மதியா.
டோராம்மா, டோரி குட்டி, உனக்கு சாப்பாடு வேணுமா? வா.
காலையில் எழுந்திரிச்சு போய் கறி வாங்கிட்டு பிரியாணி அரிசி வாங்கி பிரியாணி பண்ணி சமைச்சு தின்னா.
இங்கே யாரு நீ? சடங்கு வீட்டில் உள்ள பிரியாணியை சூடு பண்ணி தின்னுட்டு வாய், அதுவும் சூடு பண்ணி கொடுத்தது நான். நீ கடையில் போய் அரிசி வாங்கி சமைச்ச, அப்படி தானே?
ம்.
பொய். டோரா, டோரா, நீ சாப்பாட்டுக்கு என்கிட்ட வருவல்ல, அப்போ உன்னை வச்சுக்கிறேன்டி. கேட்கா வரல, கேட்கால பிள்ளை கையை தட்டி குடு நீ.
லெஃப்ட் ஹேண்டில் இது சோளம் சாப்பிட சோளத்தை.
கேமராவில் லெஃப்ட் ஹேண்டில் தெரியும், சரியா?
ஒரு ஆளுக்கு லைசன்ஸ் தான் கொடுப்பேன்.
டோரா, டோரா, நோ டோரா. நல்லா நீ படுத்து கிடந்துட்டு திங்கிற சைஸையும்.